அருளும் கருணையும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை பாசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம் அல்லாஹுடைய ரஹ்மத்தை கேட்டு வாங்குவதற்காக, அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய பரக்கத்தை பெறுவதற்காக. அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்காமல் பூமியெல்லாம் வறண்டு கிடக்கிறது. அல்லாஹுடைய பரக்கத் இறங்காமல் நாமெல்லாம் மிக மிக தண்ணீர் தாகத்தாலும் உடல் உஷ்ணத்தாலும் விவசாயமெல்லாம் பாதிக்கப்பட்டதாக இன்று அடுக்கிக் கொண்டே போகலாம். அன்பானவர்களே, இன்றைக்கு தமிழகம் தண்ணீர் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய அருளை ஒவ்வொருவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எதிர்பார்த்தால் போதாது அன்பானவர்களே. அல்லாஹுடைய அருள் மழை பெய்யுமான்னு நினைச்சா பத்தாது, மழையை பெய்ய வைக்கக்கூடிய இடத்திலே கையேந்த வேண்டும். எவன் மழைக்கு சொந்தக்காரனோ, எவன் வானத்திற்கு சொந்தக்காரனோ, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான் அல்லவா, லஹு முல்கு ஸமாவாத்தி வமா ஃபில் அர்த். வானம் பூமி ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது. யாருடைய கண்ட்ரோலில் இருக்கிறதோ அவனிடத்தில் கையேந்த வேண்டும். அவனிடத்தில் கையேந்தாத வரையும் நமக்கு மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை என்பானவர்கள். அரசாங்கம் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் மழை பெய்ய வைக்க முடியுமா? மனிதர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் மழை பெய்ய வைக்க முடியுமா? அறிவியல்கள் ஒன்று சேர்ந்தால் மழை வைக்க முடியுமா? விஞ்ஞானிகள் ஒன்று சேர்ந்தால் மழை பெற வைக்க முடியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், மழையை நாம் பொழிய வைக்கிறோம். ஒட்டுமொத்த மனித சமூகமும் ஒன்று சேர்ந்தாலும் மழையை உருவாக்க முடியாது. மழையை நாம் பொழிய வைக்கிறோம். அல்லாஹ் கேட்கிறான், நான் பொழிய வைக்கிறேனா, நீ பொழிய வைக்கிறாயா? அல்லாஹ் கேட்கிறான். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்துவதற்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த சூழ்நிலை, இந்த இடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிக் கொடுத்த வழிமுறை. மழையில்லாத பொழுது அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திற்கு எப்படி மழையை பெற்றுக் கொள்ள வேண்டும் எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. எல்லாத்தையும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அனைத்தையும் இந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்த ரசூலுல்லாஹ் மழை இல்லாத காலங்களிலே இந்த சமூகம் என்ன செய்ய வேண்டும், எப்படி கேட்க வேண்டும் என்கின்ற வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அந்த பரக்கத்தை கொண்டு நாம் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அன்பானவர்கள், மழை தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த ஒரு அழகிய சுன்னத். ஒன்று கூடி அல்லாஹ்விடத்திலே தொழுது அழுது நீங்கள் கேட்கிற பொழுது அல்லாஹ் மழையை பொழிய செய்கிறார். அன்பானவர்களே, மழை பெய்வதற்கு, மழை பெய்யாததற்கு என்ன காரணம்?
ஹதீசுகளிலே விரிவுரையாளர்கள், முஃபஸிரீன்கள், குர்ஆனை விரிவுரைப்படுத்தக்கூடிய முஃபஸிரீன்களுடைய எல்லா விதமான கூற்றையும் ஒன்று கூட்டி பார்க்கிற பொழுது, பாவங்களும் பாவிகளும் அதிகரிக்கிற பொழுது அல்லாஹ் எல்லா விதத்திலும் அல்லாஹ்விடம் ரஹமத்தை நிறுத்தி விடுகிறான், பஞ்சத்தை அல்லாஹ் நிலைநாட்டி விடுகிறான். அன்பானவர்களே, மழையை கொண்டு அல்லாஹ் ஒரு சமூகத்திற்கு அழிவையும் கொடுத்திருக்கிறான், மழையே இல்லாமலும் அல்லாஹ் அழிவு கொடுத்திருக்கிறான். இன்னைக்கு அந்த நிலைமையில் நாம் இருக்கிறோம். பஞ்சத்தோடு மழை இல்லாம இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம். வெயிலுடைய உஷ்ணம் நம்மளால தாங்க முடியல. யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே, வெயில் அடிக்குது, வீட்டுல நாங்க ஏசி போட்டுக்கிறோம். யோசித்து பார்க்க வேண்டும். வெயில் அல்லாஹுடைய அந்த உஷ்ணத்தை அதிகப்படுத்தினால் உங்கள் ஏசி உருகிவிடும். பெரும் பெரும் மலையை உருக்கக்கூடிய அல்லாஹுக்கு மலைகள் எரி உரிந்து உருகி ஓடுகிறது நெருப்பாக. அந்த அல்லாஹுக்கு நம்ம ஏசியை உருக்க வைக்க முடியாதா? அன்பானவர்களே, குளிர்ச்சியை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். ஏசி நமக்கு குளிர்ச்சி தரப்போறதில்லை, எவராலும் யாராலும் குளிர்ச்சியை தரப்போறதில்லை, அல்லாஹுத்தான் கொடுக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட ரப்பிடத்திலே நாம் கேட்க வேண்டும். எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பணிவோடு கேளுங்கள், அல்லாஹ்விடத்திலே தாழ்த்தியவர்களாக கேளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மேடைக்கு, இந்த இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய இந்த தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் பணிவோடு வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழைய ஆடைகளை அணிந்து கொண்டு வந்தார்கள். தன்னுடைய ஆடையை, மேலிருக்கக்கூடிய ஆடையை மாற்றி போட்டார்கள். காரணம் சொல்றாங்க, ஏன் இந்த நிலைமையை அல்லாஹ் மாற்ற வேண்டும் என்பதற்காக. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிமார்களும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களும் சரி, இந்த மழைக்கு நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். பாவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அல்லாஹ்வுடைய சோதனைகள் அதிகரித்து விடும். அன்பானவர்களே, மூசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். மூசா அலைஹிஸ்ஸலாம் சமூகத்திலே இதே போன்று மழை இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். மிகப்பெரிய ஒரு பஞ்சம், மக்கள் எல்லாம் அவதிப்படுகிறார்கள். மூசா நபிகிட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் எல்லாம் மழை இல்லாமல் கஷ்டப்படுகிறோம், பஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நீங்க அல்லாஹ்ட்ட கையேந்துங்க, அல்லாஹ் நிச்சயமாக மழையை தருவான் என்று அந்த சமூகம் மூசா நபிட்ட போய் கேட்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். அல்லாஹ் சொன்னான், உங்கள் சமூகத்தை ஒன்றாக ஒரு திடலிலே திரட்டுங்கள். இன்னைக்கு எப்படி ஒன்று கூடியிருக்கிறோம் அதுபோல ஒன்றாக திரட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். மூசா நபி அவர்கள் ஒன்றாக திரட்டினார்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், என் சமூகத்தை ஒன்று திரட்டி உன்னிடத்திலே கேட்கிறேன், மழையை பொழியச் செய்வாயாக என்று கேட்கிற பொழுது, அன்பான சமூகமே யோசித்து பாருங்கள், அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த கூட்டத்தில் 80 வருடம் பாவம் செஞ்ச ஒரு பாவி இருக்கிறான்.
அந்த பாவியை இந்த கூட்டத்தை விட்டு வெளியே போக சொல்லுங்க நபியே, நான் மழையை பொழிய செய்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா நபிக்கு கட்டளை பிறப்பித்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, பிரகடனம் செய்றாங்க. இந்த கூட்டத்துல யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே, இந்த கூட்டத்துல ஒரு பெரிய பாவி இருக்கிறீர், 80 வருஷம் செய்த பாவி, நீ வெளியே போனாதான் அல்லாஹ் மழையை பொழிய செய்வான் என்று எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான், வெளியே போங்க அப்படின்னு மூசா நபி சொல்றாங்க. யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், எவ்வளவு பெரிய ஒரு கேவலம். அந்த மனிதர் யார் அந்த பாவி என்பதை அவர் விளங்கிக் கொள்கிறார். அல்லாஹ் என்னத்தான் சொல்றான், என்னைத்தான் பாவி என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்ற விளங்கிய அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார். தன்னுடைய சட்டையை தூக்கிக்கிட்டு முகத்தை உள்ளே வைத்துக் கொண்டு, ரப்பே உன்னை விட்டா யார் என்னை மன்னிப்பாயா அல்லாஹ், உன் வாசலை விட்டா வேற வாசல் இல்ல ரப்பே, இத்தனை பேருக்கு முன்னால என்னை கேவலப்படுத்துறாத அல்லாஹ், ரப்பே என்னை மன்னிச்சிரு ரப்பே என்று அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே ரகசியமாக அழுகிறான். அன்பானவர்களே, வானத்திலிருந்து மழை பூமியை தொட்டு விட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியப்பட்டு போய் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், யாரும் இங்க இருந்து வெளியே போகல, நீ மலையை இறக்கிட்டிய ரப்பே, என்ன காரணம் என்று மூசா நபி அல்லாஹ்ட்ட கேட்கிற பொழுது அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணையாளர் அன்பானவர்கள். அல்லாஹ் நம்மளை சோதிக்கணும்னு ஆசைப்படவே இல்லை, நம்மளை தண்டிக்கணும்னு ஆசைப்படவே இல்லை, நம்மளை நரகத்துல போடணும்னு அல்லாஹ்வுக்கு ஆசை இல்லை. அல்லாஹ்வுடைய ரஹமத்துக்குள்ள எப்படியாவது நீங்க வாங்க என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், மூசாவே என் அடியானை நான் மன்னித்து விட்டேன். எப்படி மன்னிச்சான் அல்லாஹ்? இந்த அடியான் 80 வருஷம் பாவம் செஞ்ச அடியான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 8 செகண்ட்ல அல்லாஹ் மன்னிச்சிட்டான். இந்த அடிமை, இந்த அடியான், இந்த பாவியான அடியானுடைய கண்ணீர் துளி தரையை தொடுவதற்கு முன்பு கருணை கடலான அல்லாஹ்வுடைய மழை பூமியை தொட்டு விட்டது. இவர் அழுகி கீழே உலகத்துக்குள்ள அல்லாஹ்வுடைய தண்ணீர் மழை துளி பூமியை தொட்டு விட்டது என்று எழுதுகிறார்கள். யோசித்து பாருங்கள் அன்பானவர்கள். இப்ப நாமெல்லாம் ஒன்று கூடி இருக்கிறோம். நிச்சயமாக நான் பாவிகளிலும் மிகப்பெரிய பாவி, உணர வேண்டும். என்னை விட பாவி உலகத்தில் வேறு யாரும் இல்லை, நான் தான் பெரிய பாவி என்று நாம் தாழ்த்தி கொண்டு, யா அல்லாஹ் நான் பெரிய பாவி ரப்பே, என்னாலதான் நீ மழையை நிறுத்தி வச்சிருக்கிறியா அல்லாஹ், என் பாவத்தை நீ மன்னிச்சிரு அல்லாஹ் என்று உருகியவர்களாக நாம் இருக்க அன்பானவர்கள். இந்த வெயில் என்ன நமக்கு படிப்பினை காட்டுகிறது தெரியுமா? வெயில் அடிக்கிறது, இவ்வளவு வேகமா அடிக்கிறது, தாங்க முடியல. அல்லாஹ் இதை படிப்பினையா காட்டுறான். அடியானே, இதை விட ஒரு மோசமான வெயில் இருக்கிறது, இதை விட ஒரு கொடூரமான ஒரு வெயில் இருக்கிறது, மஹ்ஷருடைய மைதானத்தில் நான் வைத்திருக்கிறேன். சூரியன் எங்க இருக்கும்? பனைமர உச்சியில் இருக்கிறது. அப்ப நீ என்ன பண்ணுவ?
அப்ப நீ என்ன பண்ணுவ? யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் படிப்பினை காட்டுகிறான். அந்த வெயில்ல நீ கஷ்டப்படக்கூடாது என்று சொன்னால் இங்கே நீ படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும். இங்கே நீ அல்லாஹ்வை பயந்து கொண்டு வாழ்ந்து விடு, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றி விடு, பாவத்தை குறைத்து நன்மையை அதிகப்படுத்திக் கொள் என்று அல்லாஹ் உணர்த்துகிறான். அன்பானவர்களே, வியர்வை துளி நமக்கு என்ன உணர்த்துகிறது? நாளை மஹ்ஷருடைய மைதானத்திலே ஒவ்வொரு அடியானும் வேர்வையால் மூழ்கி கிடப்பான். சிலருக்கு இடுப்பு அளவு இருக்கும், சிலருக்கு நெஞ்சு வரை இருக்கும், சிலர் வேர்வையிலேயே மூழ்கி கிடப்பார்கள். அந்த நிலைக்கு நீ போய்விடாதே. நீ அந்த நிலை உனக்கு வருவதற்கு முன்பதாக இந்த உலக வாழ்க்கையை நீ அல்லாஹ்வின் பக்கம் வந்துவிடு, அல்லாஹ்வுடைய கட்டளைகளின் பக்கம் நிறைவேற்றிவிடு, நன்மைகளை செய்துவிடு என்று அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். அன்பானவர்களே, தண்ணீருடைய சூழ்நிலை யோசித்து பாருங்கள். இன்னைக்கு தண்ணி இல்லாம கஷ்டப்படுறோம். இந்த சூழ்நிலை நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, தண்ணீருடைய கஷ்டம். ஒரு அடியான் வருவான், அந்த அடியான் தண்ணீர் தாகம் எடுக்கும். கடலையே ஃபில்டர் வாட்டர் ஆக்கி குடிச்சாலும் அவனுக்கு தாகம் அடங்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலை வரப்போகிறது. அந்த வாழ்க்கை வருவதற்கு முன்பதாக இந்த உலக வாழ்க்கையை அந்த நிலைமையை விட்டு நீங்கள் இந்த உலகத்தில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற படிப்பினை அல்லாஹ் நமக்கு காட்டுகிறான். அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் எதற்கு ஒன்று கூடியிருக்கிறோமோ அந்த பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அன்பானவர்களே, குர்ஆன்ல 5 விஷயத்தை அல்லாஹ் பரக்கத்துன்னு சொல்றோம், வேற எதையும் பரக்கத்துன்னு சொல்லல. 5 விஷயங்கள். ஒன்றாவது நபி ஸல்லல்லாஹு குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிற விஷயம் மக்கத்த முபாரக்கா என்று சொல்லுகிறான். மக்கத்த முபாரக்கா, மக்காவை பரக்கத் என்று சொல்லுகிறான். இரண்டாவது பைத்துல் முகத்தஸை பரக்கத் என்று சொல்லுகிறான். மூன்றாவது ஜைத்துன் மரத்தை அல்லாஹ் பரக்கத் என்று சொல்லுகிறான். நான்காவது லைலத்துல் கத்ருடைய இரவை பரக்கத் என்று சொல்லுகிறான். ஐந்தாவது மழையை அல்லாஹ் பரக்கத் என்று சொல்லுகிறான். அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தை பெறுவதற்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அன்பானவர்களே, தொழுகிற பொழுது அது உருக்கத்தோடு தொழுகுங்கள். தொழுதுட்டு வெளியே போகும்போது மழை பெய்யணுங்கிற உறுதியோடு இருங்கள். நிச்சயம் அல்லாஹ் இறக்குவான். அன்பானவர்களே, நம்மெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த ரஹமத்தை பெறுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த ஒன்று கூடுதலை கபூல் செய்வானாக. எதற்காக ஒன்று கூடினோமோ அந்த ஒன்று கூடுதலை கபூல் செய்து நம்முடைய பாவத்தை மழையை பெய்ய வைத்து பாவத்தை கரைத்து நம்மை பரிசுத்தமானவர்களாக அல்லாஹ் அனுப்புவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.